ஸ்டெம் தேட்டர்னு எங்களுக்கு தெரிய வந்தது. நான் அது வரைக்கும் பிரெயின் தான் சொல்லுவேன். பிரெயின் ஸ்டெம் தேட்டர் அப்படிங்கிற அறிவு உணர்வுபூர்வமானது. ஒரு மகனுடைய உறுப்புகளை வச்சு இந்த இப்போ வந்து நம்ம இந்த உயர் நோபலான விஷயம். இது ஏன் உங்கள்கிட்ட சொல்றோம்னா, உங்களோட வீடுகளில் போய் உங்க எங்களுடைய மருத்துவமனைக்கு வரப்போகிறது. அது அதை வந்து நன்றியுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மேம்படுத்தாமல் நம்
நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர்
இன்று இரத்த தானம் செய்வோம், மறுநாள் நினைவாக.
சரி ரைட். அவர் சுதீர் சாருக்கு இறங்குனோன்னே ஃபோன் அடி. சார் மாதிரி இங்கே வந்துட்டேன், நெல்லை வந்துட்டேன் அப்படின்னு ஃபோன்.
அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதோடு நானும் இதற்கு முன்னோடியாக இருக்க வேண்டும், பேசுவதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது என்ற சொன்ன காரணத்தினால் என் மகளிடம் கூட சொல்லவில்லை. என்னுடைய உடலினுடைய உறுப்புகளை தானம் வழங்குவதற்கு இன்றைக்கு நான் கையொப்பமிட இருக்கிறேன் என்று சொல்வதற்கு என்னை போல மற்றவர்களும் அதற்கு முன்வந்து தருவார்கள் என்ற அந்த பெருமித உணர்வோடும், ஒரு மனிதனுக்கு முதலில் நான் சொன்னதைப் போல அறிவு தெளிவு வேண்டும். இறந்து போனதற்கு பின்னால் சுட்டெரிக்கப்படுகின்ற உடல், மண்ணிலே புதைக்கப்படுகின்ற உடல், மாறாக அதில் இருக்கிற உறுப்பு சில பேரை நடமாட வைக்கிறது, சில பேரை உயிரோடு இந்த உலகத்திலே பலவற்றை சாதிக்க வைக்கிறது என்கிற போது அதை செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அதற்கு தேவை மன துணிவு மட்டுமில்லை, நான் திரும்பி சொல்வதைப் போல அறிவு தெளிவு. இது ஐயா பெரியார் பெயரிலே இயங்குகிற கல்லூரி. நம் அனைவருக்கும் பகுத்தறிவு நிரம்பவே உண்டு. அந்த வகையில் நீங்கள் குருதியை கொடையாக தாருங்கள், நான் என் உடல் உறுப்புகளை தானம் வழங்குவதாக இன்றைக்கு இவர்களிடம் கையொப்பமிட்டு தருகின்றேன் என்பதையும் சொல்லி, இந்த உணர்ச்சிமிக்க நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு கல்லூரிகளில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு முன்னோடியாக இருக்கும். இது நம் கல்லூரி, இது என் கல்லூரி, உங்கள் கல்லூரி.
கொடை வழங்குவோம், பல உயிர்களை வாழ வைப்போம். நன்றி, வணக்கம். தந்தை பெரியார் அரசினர் கல்லூரியில் மகாத்மா காந்தி மருத்துவக் கல்லூரி, தந்தை பெரியார் கல்லூரி, அதே போல இந்திய மருத்துவக் கழகத்தின் குழந்தைகள் கழகம், இவர்கள் அனைவரும் இணைந்து ஒரு உறுப்புகள் தானத்தினுடைய விழிப்புணர்ச்சியையும் அதே நேரத்திலே குருதி கொடை இரத்த தான முகாமும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு தலைமையேற்று நடத்தி வைப்பதற்காக நான் வருகை தந்திருந்தேன். ஆச்சரியப்படத்தக்க அளவில் தொடங்கிய அரை மணி நேரத்திற்குள்ளாக இதுவரை பதினைந்து பேர் குருதி கொடை வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த கூட்டத்தில் பேசுகிற போது தமிழக முதல்வர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே தன்னுடைய உடல் உறுப்புகளை <clears throat> தானம் செய்திருக்கிறார். அவருடைய பிறந்த நாளின் போது அவரும் அவருடைய துணைவியார் அன்னையார் துர்கா அவர்களும் அந்த வகையில் இன்றைக்கு இந்த மேடையில் என்னுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்வதாக நானும் அறிவித்திருக்கிறேன். என்னை தொடர்ந்து முன்னாள் மாணவர்களும் இந்நாள் மாணவர்களும் பேராசிரியர் பெருமக்களும் அந்த உடல் உறுப்பு தானம் வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்றார்கள். இப்போது இந்திய மருத்துவ குழந்தைகள் மருத்துவக் கழகத்தினுடைய செயலாளராக இருக்கிற திரு சதீஷ்குமார் அவர்களும் அதில் பங்கேற்று குருதிக்குடை வழங்கி கொண்டிருக்கிறார். டாக்டர் பத்மபிரியா அதனுடைய செயலாளர், அவர் இதை முனைந்து நின்று ஏற்பாடு செய்ததோடு கல்லூரி முதல்வர் முனைவர் வாசுதேவன் அவர்கள் இதற்கு பெரும்பங்கு ஆற்றியிருக்கிறார். மருத்துவக் கல்லூரி முதல்வரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இதில் என்ன குறிப்பிடத்தக்கது என்றால், பல்வேறு இடங்களிலே இதுபோல் இரத்த தான முகாம்கள் நடந்தாலும் கூட இதில் சேகரிக்கப்படுகிற இரத்தம் அனைத்தும் அரசு கல்லூரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல இருக்கின்றது. ஆக தனியாருக்கு செல்லுமையானால் அது விற்பனைக்கு, ஆனால் அரசு மருத்துவ கல்லூரிக்கு என்று சொல்லுகிற போது அது ஏழைகளுக்காக, அதை உணர்ந்து ஏழைகள் அதிகம் படிக்கிற கல்லூரி இது. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பத்தை சார்ந்த ஏராளமான பிள்ளைகள் இன்றைக்கு அவர்கள் உழைத்து உடலிலே சேகரித்த குருதியை வழங்க வந்திருக்கிறார்கள் என்கிற போது இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். அநேகமாக நான் கருதுவது, நம்புவது, இன்றைக்கு இங்கே நடைபெறுகிற இந்த முகாமில் அதிக அளவிலே இரத்த தானம் பெண்கள் முன் வருகிறார்கள், மாணவர்கள் முன் வருகிறார்கள். அதே போல் உடல் உறுப்பு தானம் நான் அறிவித்ததை தொடர்ந்து வரிசையாக பல பேர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்கள். Today I think this camp will create a record and set a path to the other camps to follow in future. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு உணர்வு பூர்வமாக, அதாவது முன்பெல்லாம் பயப்படுவார்கள் குருதி கொடை வழங்கவோ உடல் உறுப்புகள் தானமாக வழங்குவதற்கோ, இப்போது விழிப்புணர்ச்சி அதிகமாக வந்து ஒரு உயிரை காப்பாற்றுகிறோம் என்கிற போது உணர்வுபூர்வமாக வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த முயற்சி எடுத்த இந்திய குழந்தைகள் மருத்துவக் கழகத்திற்கும் உடனிருந்த பெரியார் கல்லூரி முதல்வருக்கும் மருத்துவக் கல்லூரி முதல்வருக்கும் நான் மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இது தமிழக முதல்வருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி. வணக்கம்.